கவிதை: சின்னச் சின்ன தமிழ் ஆசைகள். விண்ணப்ப படிவங்கள் எல்லாம் தமிழிலே வேண்டும். விஞ்ஞானிகள் பேசும் மொழி தமிழாக வேண்டும். அன்னப் பறவைகளும் தமிழ் கொஞ்ச வேண்டும். அரசுகளில் தமிழே ஆட்சி செய்ய வேண்டும். கணினி மொழியாக தமிழ் மாற வேண்டும். காதலர்கள் பேசும் மொழி தமிழாக வேண்டும். கல்லூரி பாடங்கள் தமிழிலே வேண்டும். கற்றவர் பேசும் மொழி தமிழாக வேண்டும். ஐக்கிய சபையின் ஆட்சி மொழி தமிழாய், ஐயமே இல்லா அன்பு மொழி தமிழாய், வையத்துளுள்ள மாந்தர் மொழி தமிழாய், வான் புகழ் பெற்றிட வந்திடுதல் வேண்டும். தமிழ் பல்கலைக்கழகங்கள் தோன்றுதல் தவறாமல் நடக்கின்ற செய்திகளாய் வேண்டும். தமிழ் ஆர்வம் உந்திட்ட உலகத்து மாந்தர்கள் தமிழ் படிக்க விரைந்தோங்கி வந்திடுதல் வேண்டும். தமிழிசை உலகிலே தவழ்ந்தோங்க வேண்டும். தமிழிசை உலகிலே தவழ்ந்தோங்க வேண்டும். தமிழின் விருதே தலையாயதாய் வேண்டும். தமிழ் பேச்சு உயிர் மூச்சாய் மாறுதல் வேண்டும். தரணியிலே தமிழ் குரல்கள் அணி சேர்க்க வேண்டும்.